எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உங்களுக்கு வருடம் ஃபுல்லாக பணம் வந்து கொண்டு இருக்க, பண கஷ்டமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போகிறோம். அது வந்து நீங்கள் நியூ இயர் புதன்கிழமை வருது, அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு பணம் தங்கு தடையில்லாமல் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த நியூ இயர் வந்து புதன்கிழமை வந்து வர்றதுனால நம்ம வந்து அதுக்கான ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். இந்த புதன்கிழமை பரிகாரம் வந்து இந்த நியூ இயருக்குன்னு கிடையாது. நீங்கள் நியூ இயர் புதன்கிழமையில் வர்றதுனால புதன்கிழமை நீங்கள் செய்யலாம். நல்ல பண வரவு உங்களுக்கு இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் அடுத்தடுத்து புதன்கிழமையிலேயே நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் சூப்பராக உங்களுக்கு பண வரவு வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பணம் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை. பண கஷ்டன்றது நம்மளுக்கு நிறைய இருக்குது. இந்த பண கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் நம்ம புதன்கிழமையில் வர்றதுனால நம்ம புத பகவானுக்குரிய பரிகாரம் தான் பண்ண போகிறோம். புத பகவான் வந்து திருமாலோட அவதாரம் தான். நம்மளுக்கு வந்து பணத்தை வந்து செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர். இதற்காக புத பகவானுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். இதுக்காக நீங்கள் கிளாஸ் பவுலாவது இல்லை மண்ணில் ஆன அகல் விளக்கோ இல்லை வந்து ஒரு பானையோ அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. கிளாஸாக இருந்தாலும் ஓகே, ஆனால் பிளாஸ்டிக்கில் சில்வரில் பண்ண வேணாம். இதுக்கு வந்து பச்சை பயிறு வந்து புதன் கிரகத்துக்கு உரிய பச்சை பயிறு நவதானியம் அதை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதன் பிறகு வெந்தயம், வெந்தயமும் வந்து புதன் கிரகத்துக்கு உண்டான பொருள் தான். அதையும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரு பச்சை கற்பூரத்தை நம்ம இப்போ வைக்க போகிறோம். இந்த பச்சை கற்பூரம் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இது மூன்று பொருட்களுமே பணத்தை வசீகரிக்கக்கூடிய பொருட்கள் தான். பச்சை பயிர் வந்து புத பகவானுடைய நவதானியன்றனால இது வந்து புத பகவானோட வசியத்தை ஈர்த்து நம்மளுக்கு பண வரவை அதிகமாக்கி தரும். வெந்தயமும் அதே மாதிரி புத பகவானுக்கு உள்ளது தான், குபேரனுக்கும் உள்ளது. அதனால பண வசியத்தை ஏற்படுத்தி தரும். பச்சை கற்பூரமும் மகாலட்சுமிக்குரியது, குபேரனுக்குரியது, எல்லா தெய்வங்களையும் வசீகரிக்கும். இவங்க மூன்றும் சேர்ந்து இருக்கிறனால உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி தரும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வந்து இதை வந்து எடுத்து வச்சு சாமிக்கிட்ட வச்சிடுங்க. அடுத்த நாள் புதன்கிழமை நியூ இயர் அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும். புதன் ஓரையாக பார்த்துக்கோங்க. காலையிலையாவது மதியானமாவது இல்லை இரவாவது புதன் ஹோரையில் வந்து நீங்கள் இதை எடுத்து உங்கள் பணப்பட்டியில் நீங்கள் தூவி விட்டு அப்படியே வச்சிடுங்க. பணம் இருக்கிற இடத்துல தூவி விட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் அந்த பரிகாரம். இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பண வரவு ரொம்ப சூப்பராக இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் பணம். இந்த வருடத்திற்கு தேவையான உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வருஷப்பிறப்பு அன்றைக்கு மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை. இது வந்து புதன்கிழமை வருஷப்பிறப்பு வர்றதுனால இந்த பரிகாரம் புதன்கிழமை அன்னைக்கு பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் வார வாரம் வரக்கூடிய புதன்கிழமைகளில் உங்களுக்கு எப்பப்போ பண தேவைகள் இருக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து வார வாரம் புதன்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்து இதை பண்ணலாம். அதாவது புதன்கிழமைக்கு முன்னாடி நாள் இரவே வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே நீங்கள் பண்ணி வச்சிடணும். பண்ணி வச்சுட்டு புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில் இதை எடுத்து உங்கள் பணப்பெட்டியில் வச்சிங்கன்னா குபேர சம்பத்து கிடைக்கும், செல்வ வளம் அதிகமாக வரும், மகாலட்சுமி கடாட்சம் வரும், நிறைய பண வரவு வரும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரும். இதை பழசை என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்பீங்க. இது ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு ஒரு 3 மாதத்துக்கு இருக்கலாம். அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க, இல்லை பறவைகளுக்கு போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரும், செல்வ வளம் அதிகமாக வரும், குபேர சம்பத்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.